நவம்பர் 29. இன்றைய புனிதர் புனித ஹியூபர்ட் என்பவர் கணிதவியலாளர்களின் பாதுகாவலர் என்றும் அழைக்கப்படுகின்றார். பெல்ஜியம் நாட்டில் 656ஆம் ஆண்டு பிறந்தவர் இவர். வளர்ந்து இளைஞரான ஹியூபர்ட் பாரிஸில் இருந்த அரசர் மூன்றாம் தியோடரிக் என்பவரின் நோஸ்டிரியா அரண்மனைக்கு சென்றார். தனது தோற்றம், எல்லாரிடமும் பழகும் குணம், சிறந்த பண்பு அனைத்தின் வழியாகவும் எல்லாரையும் ஈர்த்தார். அதனால் அரண்மனையில் உயர்ந்த பதவியில் அமர்த்தப்பட்டார். தனது காலத்தில் வாழ்ந்த மற்ற எல்லா உயர்குடியினரையும் போலவே இவரும் ஆடம்பரமாக வாழ்ந்தார். உலக போக்கிலான வாழ்வில் தன்னை முழுமையாக ஈடுபடுத்தினார். வேட்டை ஆடுவதில் அலாதி இன்பமடைந்தார். திடீரென்று ஒரு நாள் நோஸ்திரியா அரண்மனையில் மேயராக இருந்த எப்ராயின்ஸ் அனைவர் மீதும் ஆதிக்கம் செலுத்த தொடங்கினார். எல்லாரையும் அடக்கி ஆள நினைத்தார். நிலைமை கைமாறி போனதால் எல்லாரும் அரண்மனையிலிருந்து கிளம்பினார்கள். அவர்களுடன் ஹியூபர்ட்டும் புறப்பட்டார். புனித வெள்ளி அன்று காலை மக்கள் ஆலயத்திற்கு சென்று கொண்டிருந்த போது இவர் வேட்டையில் மும்முரமாக ஈடுபட்டிருந்தார். மான் ஒன்றை விரட்டி ஓட்டினார். ஓடியபடி இருந்த மான் திடீரென்று திரும்பி நின்றது. இவர் அதிசயித்து போனார். ஏனென்றால் மானினது கொம்புகளுக்கு இடையில் சிலுவை ஒன்று இருந்தது. ஹியூபர்ட் விரைவில் மனம் மாறி இறைவனின் பக்கம் திரும்பவில்லை என்றால் நீ விரைவில் நரகத்திற்கு சென்றடைவாய் என்ற குரல் ஒலி ஒலித்தது. நெடுஞ்சான் கிடையாக விழுந்த ஹியூபர்ட், ஆண்டவரே, நான் என்ன செய்ய வேண்டும் என்று விரும்புகிறீர் என்று கேட்டார். போய் ஆயர் லாம்பர்ட்டை சந்தி, அவர் உனக்கு அனைத்தையும் அறிவிப்பார் என்றது அக்குரலொலி. உடனே மாஸ்டரிக் சென்ற ஹியூபர்ட் ஆயர் லாம்பர்ட்டை சந்தித்தார். அன்புடன் வரவேற்ற ஆயர் ஆன்ம குருவாக இருந்த அவரை வழி நடத்தினார். ஹியூபர்ட் அனைத்து உலக நாட்டங்களையும் துறந்தார். தம் பிறப்புரிமை மற்றும் மகனை தமது இளைய சகோதரர் ஓடோவிடம் ஒப்படைத்தார். தமது செல்வங்களை விற்று ஏழைகளுக்கு அளித்தார். நம் வாழ்வு ஒரு நாள் முடிவுக்கு வரும். அதற்குள் சேவை செய்து நல்வாழ்வு வாழ நினைக்கிறவர்கள் வாழ்வாங்கு வாழ்வார்கள் என்பதற்கு இப்புனிதர் எடுத்துக்காட்டாக விளங்கினார்.